லேட்டஸ்ட் அட்வான்ஸ் மாடல் உங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக வருது பாருங்கள்.
என்னண்ணா அழகாக விழுவுது அது பாட்டுக்கு.
ஜஸ்ட் அழுத்துங்க, உங்களுக்கு முறுக்கு அச்சு வரும் பாருங்கள்.
முறுக்கு.
முறுக்கு தெரியுதுங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ அழகாக வரும் பாருங்க, ஃபைனாக இருக்கும் உங்களுக்கு. இது மக்ரோனினா மக்ரோனி வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.
ஓ, மக்ரோனி ஐட்டம்.
ஆமாம், தெரியுதுங்களா? ராகியில் நூடுல்ஸ் வரும் உங்களுக்கு, தெரியுதுங்களா?
ஆஹா, சூப்பராக இருக்கேண்ணா.
ராகி நூடுல்ஸ் பண்ணலாம் நீங்கள். கருவேப்பிலை இடியாப்பம் இப்போ பாருங்களா, உங்களுக்கு தான் வரும்னா
ஓஹோ, என்னங்க இவ்வளோ அழகாக வருது.
எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்க. குழந்தைங்களுக்கு கலர் கலராக கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு எல்லாமே இதோட அட்டாச்மெண்ட் உங்களுக்கு.
இருக்குங்களா? ஸோ இந்த மாதிரி எட்டு அட்டாச்மெண்ட்ஸ் கூட வந்துடும்.
எட்டு அட்டாச்மெண்ட் வரும் உங்களுக்கு.
கண்டிப்பாக எல்லா இல்லத்தரசிகளுக்கும் இது தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள்.
ஆனால் இப்போ பார்க்குறது பார்த்தா லேட்டஸ்ட் அட்வான்ஸ் மாடல் உங்களுக்கு. இப்போ இடியாப்பம் மிஷின் பார்த்தா ஃபஸ்ட்டு நம்ம லேட்டஸ்ட்டாக இது மாதிரி தான் வீட்டில் வச்சிருப்போம். நம்ம ஹேண்ட்மேட் ப்ரெஸ் பண்ணுறது ரொம்ப கையெல்லாம் வலிக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா நம்ம அலுமினியத்தில் வச்சிருப்போம் நம்ம. இது ஜஸ்ட் பார்த்தா வந்து ஃபுல்லாகவே ஹைட்ராலிக்னா உங்களுக்கு ஃபுல்லி பேட்டரி சார்ஜபிள் தான். ஒன் ஒன்ஸ் ஒரு டைம் சார்ஜ் போட்டால் மூன்றரை மணி நேரம் ஓடணும் கண்டினியூ ரன்னிங்.
மூன்றரை மணி நேரம் ஓடும்.
மூன்றரை மணி நேரம் கண்டினியூ ரன் பண்ணலாம் நீங்கள். இப்போ ஷாப் வச்சிருக்காங்க, இடியாப்பம் சேல்ஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூட எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நீங்கள் கமர்ஷியலும் யூஸ் பண்ணலாம், டொமஸ்டிக்கும் யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக.
நீங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்று டெமோ காட்டுறேன் பாருங்க நான் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஃபிக்ஸிங் பார்த்தீங்கன்னா இருக்குன்னா ஃபஸ்ட்டு இப்படி இந்த டைப்பில் இருக்கும், ஓப்பனில் இருக்கும்.
ஆ, ஓகே
ஜஸ்ட் உள்ளே வச்சுக்கோங்க.
ஓகே,
உள்ளே வச்சு just clockwise anti clockwise turn பண்ண லாக் ஆகிடும்.
லாக் ஆகிக்கும்.
ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணால் ரிலீஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ரிலீஸ் பண்ணிக்கலாம். சூப்பர்,
ஃப்ரெஷ் பீஸ் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும் உங்களுக்கு.
ஃப்ரீ ஆயிரும். ஓகே.
மாவு உள்ளே இன்சர்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உள்ளே வச்சு இப்படி இன்சர்ட் பண்ணிக்கோங்க.
ஸோ இது என்ன மாவு ஆக்சுவலாக நம்ம யூஸ் பண்ணுறது?
இது பார்த்தா அரிசி மாவுனா உங்களுக்கு. இப்போ இடியாப்பம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இடியாப்பத்துக்கு ஜஸ்ட் மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க.
அரிசி மாவு. ஓகே. ஆமாம். ஓகே.
ரோல் பண்ணிட்டு ஜஸ்ட் உள்ளே வச்சுக்கோங்க.
ஓ, அவ்வளோதான் விஷயம்.
வேறு எதுவுமே நீங்கள் பண்ணுற அவசியம் இல்லை. மாவு எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி எக்ஸ்ட்ரா நீங்கள் உள்ளே லோட் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகே.
இது வந்து ரொம்ப ஹெவி லோட்லாம் கொடுக்கணும். இப்போ நம்ம வீட்டில் வந்து இப்போ முறுக்கு பண்ணுறோம், இடியாப்பம் பண்ணோம், வீட்டில் வந்து ஒன்று சேரதான் நமக்கு பண்ணித்தர சொல்லுவோம்.
ஆமாம்.
ஏன்னு கேட்டால் ப்ரெஸ் பண்ண முடியாது, உங்களுக்கு கை வலிக்கும் உங்களுக்கு.
ஓகே
இது ஜஸ்ட் பார்த்து உள்ளே வச்சு லாக் பண்ணால் போதும் உங்களுக்கு.
ஓகே.
போட்டு கிளாக் வைஸ் டேர்ன் பண்ணிக்கோங்க.
இது இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ண.
இந்த பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டன் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு ஹைட்ராலிக் தெரியும் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், உள்ளே ப்ரெஸ் பண்ண ஆரம்பிக்குது.
ஜஸ்ட் அப்படியே வச்சு ரோல் உள்ளே வெளில வந்துன்னே இருக்கணும் உங்களுக்கு.
ஓ, என்னண்ணா அழகாக விழுவுது அது பாட்டுக்கு.
தெரியுங்களா எவ்வளோ ஃப்ரீயாக வருது பாருங்கள். அட் அ டைமில் நம்ம அப்படியே பண்ணிக்கினே இருக்கலாம்.
ஓ,
தெரியுங்களா?
இங்க பாருங்க எவ்வளோ அழகாக விட்டு விட்டு வந்துருச்சு.
ஃபுல் ரோல் பண்ணிக்கலாம் நம்ம. அழகாக கட் ஆகிடும் உங்களுக்கு.
சூப்பருங்க.
ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் ஒரு ஐடியா பத்துக்கு. நம்ம ரொம்ப போட்டு ப்ரெஸ் பண்ணணும், ஃபோர்ஸ் தரணுன்ற அவசியமே கிடையாது.
இடியாப்பத்துக்கு
இது ரொம்ப ஹேண்ட்லேயே பண்ணலாம், ஏஜ்டு பீப்புளும் பண்ணலாம். ஒரு sixty years seventy years ஜஸ்ட் பட்டன் மட்டும்தானா.
பண்ணலாம், கரெக்டுங்களா? சும்மா பட்டனை ப்ரெஸ் பண்ணால் வேலை முடிஞ்சுச்சு. ஓகே
இந்த பட்டன் வந்து ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்னா இது.
ஓகே.
இந்த பட்டன் அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும் உங்களுக்கு.
ரிவர்ஸ். ஓ, போனால் அப்படியே ரிவர்ஸ் வரும்.
ஹைட்ராலிக் அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும் உங்களுக்கு. தெரியுதுங்களா?
இங்கே பாருங்க, இது எப்படி அழகாக பிரித்து கொடுக்குது பாருங்க.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு.
பயங்கர சாஃப்டாக இருக்குது.
நூல் மாதிரி இருக்கும். நம்ம த்ரெட் வருது பார்த்தீங்களா, த்ரெட் வந்தாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஆமாம்.
கடையில் கூட உங்களுக்கு இந்த சாஃப்ட்னஸ் இருக்குது, அந்தளவுக்கு சாஃப்ட்னஸ் வரும் உங்களுக்கு. இப்போ வீட்டில் பார்த்தா நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை இடியாப்பம், இப்போ புதினா இடியாப்பம், இது பாதாம் பிஸ்தா இடியாப்பம் நம்ம வீட்டில் இப்போ மேக்ஸிமம் உங்களுக்கு ஷாப்லேயே கிடைக்காது உங்களுக்கு.
ம். ஆமாம்.
இது நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு ஐட்டமும் பண்ணி காட்டுறோம் பாருங்க.
என்ன சொல்கிறீங்க?
இது வந்து பாதாம் இடியாப்பம் பண்ணலாம்னா, இது வந்து ராகி பண்ணலாம் நீங்கள்.
பாதாம் இடியாப்பம், ராகி இடியாப்பம். ம்.
ராகி பண்ணலாம். இது பார்த்தா கேரட் உங்களுக்கு இப்போ மிக்சிங் உங்களுக்கு கேரட் இடியாப்பம் பண்ணலாம் நீங்கள்.
ஓ, கேரட் மிக்சிங். அதே மாதிரி இது கருவேப்பிலை.
இது பார்த்தா கருவேப்பிலை பண்ணலாம், புதினா பண்ணுறது, கொத்தமல்லி பண்ணுறது, எல்லா கருவேப்பிலையும் பண்ணலாம் நீங்கள்.
ஆ, ஓகே,
இது பார்த்தா பீட்ரூட்டில் வரும் உங்களுக்கு.
பீட்ரூட்டில் வருது.
பீட்ரூட் இது பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், ஃபுல்லாக பண்ணலாம்.
எல்லாத்துக்கும் ஒரு டெமோ காமிச்சிருங்க.
முறுக்கு மொத்தமாக எயிட் அட்டாச்மெண்ட் வரும். மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட் வரும் உங்களுக்கு.
ஓகே, எட்டு அட்டாச்மெண்ட்ஸ் வரும். ஓ, ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே அதோட அட்டாச்மெண்ட்ஸ் தான் கரெக்டுங்களா?
ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டாக போட்டு காட்டுறேன் பாருங்கண்ணா. எல்லாமே இதோட அட்டாச்மெண்ட் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி எட்டு அட்டாச்மெண்ட்ஸ் கூட வருது.
எட்டு அட்டாச்மெண்ட் வரும் உங்களுக்கு.
சூப்பருங்க.
மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட் வரும். இதில் ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும், மொத்தம் எட்டு அட்டாச்மெண்ட் வரும்.
போட்டு பார்க்கலாம்.
ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டாக பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இடியாப்பம் பண்ணி காட்டுறேன் பாருங்கன்னா.
என்னது அது?
கருவேப்பிலை இடியாப்பம், கருவேப்பிலை புதினா இடியாப்பம் பண்ணுறோம், மல்லித்தூள் இடியாப்பம் பண்ணுறோம்.
கருவேப்பிலை இடியாப்பம்.
நம்ம வீட்டில் ப கருவேப்பிலை வந்து பவுட்ரு பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க.
ஆமாம்
நம்ம எவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு போனாலும் உங்களுக்கு கருவேப்பிலை இடியாப்பம் மேக்ஸிமம் கிடைக்காது உங்களுக்கு.
ஆமாம்
அப்படி பார்த்தாலும் ரெண்டு பீஸ் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
இது ஜஸ்ட் அப்படியே வச்சு ரோல் பண்ணி உள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதானே, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். போட்டு லாக் பண்ணிட்டுங்க.
Okay ஓகே.
Clockwise anti clockwise தான். உங்களுக்கு கருவேப்பிலை இடியாப்பம் இப்போ பாருங்களேன் உங்களுக்கு.
ஸோ இது கருவேப்பிலை இடியாப்பம்.
இது கருவேப்பிலை இடியாப்பம் உங்களுக்கு.
விளம்பரம் சொல்லுங்கள். ஆ,
இது கருவேப்பிலை இடியாப்பம் உங்களுக்கு.
ஸோ கருவேப்பிலை இடியாப்பம் எவ்வளோ சூப்பராக வருது.
எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்களேன் உங்களுக்கு.
கருவேப்பிலை இடியாப்பம்.
கருவேப்பிலை இடியாப்பம், புதினா இடியாப்பம் இது சேம் இதே மாதிரி தான் வரும்.
ஓஹோ, என்னங்க இவ்வளோ அழகாக வருது,
எவ்வளோ சாஃப்டாக வருது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ சாஃப்ட்னஸ் இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா?
சூப்பராக இருக்குங்க. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நூல் மாதிரி இருக்கும் கரெக்டுங்களா?
நூல் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் உங்களுக்கு ஷாப்லேயே கிடைக்காது நமக்கு உங்களுக்கு. இப்போ ரெண்டாவது பார்த்தா இப்போ பாதாம் பிஸ்தா பார்த்தா ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குழந்தைங்களுக்கு தரோம் பார்த்தீங்களா. வெறும் சிலவங்க வந்து வெறும் ஹெல்த் ட்ரிங்க்ஸ் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம்.
பாதாம் பிஸ்தா வந்து இதை நம்ம பவுடரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக வந்து கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ஓகே,
இப்போ பார்த்தா பாதாம் இடியாப்பம் பண்ணுறேன் பாருங்கண்ணா.
பாதாம் இடியாப்பமா?
பாதாம் இடியாப்பம் அரிசி மாவுலேயே பாதாம் ப மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் பவுடர் பண்ணி மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகே
பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படி உள்ளே இன்சர்ட் பண்ணுறேங்க நான் உங்களுக்கு.
ஓகே,
வேறு எதுவுமே பண்ண வேண்டாம் உங்களுக்கு. பார்த்தா பாதாம் இடியாப்பம் வரணும் உங்களுக்கு.
பாதாம் இடியாப்பம்.
பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி பவுட்ரு பண்ணிக்கோங்க.
ஓகே,
பவுட்ரு பண்ணிட்டு ஜஸ்ட் அப்படியே மிக்ஸ் பண்ணி இடியாப்பத்தில் மாவு கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஜஸ்ட் அப்படியே போட்டுக்கோங்க. உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கலர் கலராக கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க நமக்கு.
ஸோ இது பாதாம் இடியாப்பம் கரெக்டுங்களா?
இது பாதாம் இடியாப்பம் உங்களுக்கு. இதில் பார்த்தா ஃபுல்லாக பண்ணலாம் நீங்கள்.
சூப்பராக இருக்குது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தா குழந்தைங்களுக்கு கலர் கலராக கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒயிட் கலரில் இடியாப்பம் கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், விரும்பி சாப்பிடுவாங்க கரெக்டுங்களா?
கலர்ஃபுல்லாக கொடுத்தா உங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க, விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க உங்களுக்கு. இப்போ அட்டாச் அட்டாச்மெண்ட் மாற்றிருக்கேன் நான் உங்களுக்கு. முறுக்கச்சி போட்டிருக்கு உங்களுக்கு, முறுக்கச்சி போட்டிருக்கு.
ஓ, முறுக்காச்சு.
இப்போ நம்ம கேரட் முறுக்கு அதெல்லாம் சாப்பிட்ருக்க மாட்டோம் நம்ம.
ஆமாம், முறுக்கா?
பீட்ரூட் முறுக்கு அந்த மாதிரிலாம் சாப்பிட்ருக்க மாட்டோம். ராகி முறுக்கு, ஆமாம், முறுக்குல நிறைய வெரைட்டி பண்ணலாம் நம்ம.
ஆ,
மேக்ஸிமம் எல்லா வெரைட்டியும் அரிசி முறுக்கு தான் நம்ம பார்த்துருப்போம் நம்ம.
ஓகே. ஆமாம்.
இது ஜஸ்ட் பாருங்க, உங்களுக்கு முறுக்கை முறுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கேரட்லேயே மிக்ஸ் பண்ணது ஜஸ்ட் அப்படி உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டுங்க. ஜஸ்ட் போட்டு லாக் பண்ணிட்டுங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டாம்.
ஓ, லாக் ஆயிருச்சு.
அவ்வளோதான். லாக் பண்ணிட்டீங்களா?
ஓகே,
லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் அழுத்துங்க, உங்களுக்கு முறுக்கு அச்சு வரும் பாருங்க.
முறுக்கு.
முறுக்கு தெரியுதுங்களா?
ஆமாங்க,
எவ்வளோ அழகாக வரும் பாருங்க, ஃபைனாக இருக்கும் உங்களுக்கு. தெரியுதுங்களா? முறுக்கு லேயர் பாருங்க, எவ்வளோ ஃபைனாக வருது பாருங்க.
சூப்பராக இருக்குண்ணா. ஆனால் உண்மையாவேண்ணா ஏன் வேற லெவலில் இருக்கீங்க உண்மையாவே.
ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் உங்களுக்கு,
சாப்பிடணும் போல இருக்கீங்க பார்த்தாவே.
ரொம்ப சாஃப்டாக வரும் முறுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. பாருங்க,
இந்த மாதிரி முறுக்கு வச்சு நம்ம இதில் பண்ணிக்கலாம்.
முறுக்கு எல்லாமே பண்ணலாம், மல்டி பர்பஸ் உங்களுக்கு.
அவ்வளோதான். டேரெக்டாக வந்து நம்ம வந்து இப்போ கீழே வச்சு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம டேரெக்டாக அதை அடுப்பில் வந்து இப்போ ஆயில் போட்டு பாயில் பண்ணுறாங்க, பாயில் டேரெக்டாகவே பண்ணலாம். நம்ம டேரெக்டாக அப்ளை பண்ணலாம்.
அப்படியே டேரெக்டாக முன்னாடி பண்ணலாம்.
நம்ம கீழே போட்டு தட்டில் போட்டு நம்ம ரெண்டு ரெண்டு ஒர்க் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பிளேட் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிருக்கு நான் உங்களுக்கு.
ஓகே, பாஸ்தா பண்ணலாமா இதில்?
பாஸ்தா பண்ணுறது உங்களுக்கு பாஸ்தா பண்ணலாம். நீங்கள் மக்ரோனி பண்ணுறோம், மக்ரோனி பண்ணுறது எல்லாமே இதில் பண்ணலாம்ண்ணா.
ஓ
இதில் பண்ண முடியாதுன்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, எல்லாமே பண்ணலாம்.
சூப்பருங்க. கிடையாது.
ஏ டு இசட் பண்ணலாம். நீங்கள் இதில்
சூப்பர். உள்ளே வச்சு நம்ம அப்படியே லாக் பண்ணிட்டா போதும்.
உள்ளே வச்சு அப்படி லாக் பண்ணுங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓகே,
ஜஸ்ட் உள்ளே வச்சுக்கோங்க, கிளாக் வைஸ் லாக் பண்ணிட்டுங்க.
லாக் பண்ணிடுச்சு, அவ்வளோதான்.
ஜஸ்ட் அப்படியே ப்ரெஸ் பண்ணால் போதும்.
ஸோ இது என்ன ஐட்டம்னா?
அப்படியே ப்ரெஸ் பண்ண அவ்வளோதான். அது வருது பாருங்க.
ஓ
இது நாங்கள் வெறும் அரிசி மாவில் போடுறதுனால உங்களுக்கு லைட்டாக உடையும்னா, இது டேரெக்டாக வெறும் இதில் போட்டால் உங்களுக்கு உடையாது.
ஓகே,
உங்களுக்கு
உடையாது. சரி சார். இது என்ன ஐட்டம்? இது ஆக்சுவலாக பாஸ்தா மாதிரி.
இது பாஸ்தா ஆகணும் உங்களுக்கு. பாஸ்தா பட்டை காரா சேவ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, பட்டை காரா சேவ் பண்ணலாம் நீங்கள் இதில் எல்லாமே.
ஆமாம் ஆமாம், அந்த ஐட்டம். சூப்பர் சூப்பர்
இதை வந்து இப்போ ராகி மிக்ஸ் பண்ணால் ராகி பட்டை காரா சேவ் பண்ணுறது எல்லாமே பண்ணலாம்.
பண்ணலாம்.
பண்ணி காட்டுறோம் பாருங்கள். இது நூடுல்ஸ் பார்த்தா நம்ம அரிசி மாவு நூடுல்ஸ் தான் பார்த்துருப்போம் நம்ம.
ஆமாம், ராகியில் நூடுல்ஸா?
இது பார்த்தா இப்போ ராகியில் நம்ம நூடுல்ஸ் பண்ணலாம். நம்ம ராகி நூடுல்ஸ் பண்ணலாம். ஜஸ்ட் உள்ள இன்சர்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே,
இன்சர்ட் பண்ணிட்டு ஜஸ்ட் கிளாக் லாக் பண்ணிட்டுங்க.
லாக் பண்ணிவிட்டு வேலை முடிஞ்சு.
லாக் பண்ணிட்டுங்க.
ஆ,
லாக் பண்ணிட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணுங்க.
ஸோ இது என்னதுன்னா ராகியில் நூடுல்ஸு.
இது ராகி நூடுல்ஸ்னா ராகியில் நூடுல்ஸ் வரும் உங்களுக்கு, தெரியுங்களா?
ஆஹா, சூப்பராக இருக்கேண்ணா.
ராகி நூடுல்ஸ் பண்ணலாம் நீங்கள் இதுலேயே. எவ்வளோ ஃபைனாக வருது பாருங்க.
இது வந்து டேரெக்டாக உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் மாதிரி இது வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
டேரெக்டாக பண்ணலாம் நீங்கள். இது பார்த்தா மக்ரோனி பண்ணுறது நான் உங்களுக்கு மக்ரோனி பண்ண எல்லாமே பண்ணலாம்.
மக்ரோனி பண்ணிக்கலாமா அதில்?
ஏ டு இசட் பண்ணிக்கலாம். நம்ம பண்ண முடியாது எதுவுமே கிடையாது உங்களுக்கு. இப்போ நாங்களே உங்களுக்கு கொஞ்சம் அட்டாச்மெண்ட் தான் உங்களுக்கு போட்டு காட்டுறோம்.
ஓகே,
நான் உங்களுக்கு உங்களுக்கு அட்டாச்மெண்ட் எல்லாமே வரும். நீங்கள் வீட்டில் எல்லாமே நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்களே பண்ணிக்கலாம். நீங்கள் இது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ண சொல்லுங்கள், அவ்வளோதான்.
பண்ணிக்கலாம் கரெக்டுங்களா? ஸோ இது என்ன ஐட்டம்னா?
இது மக்ரோனினா மக்ரோனி வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம் நம்ம.
ஓ, மக்ரோனி ஐட்டம்.
ஆமாம், தெரியுங்களா?
பாருங்க எவ்வளோ அழகாக வருது பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
ஃபைனாக வரணும் உங்களுக்கு, ஃபைனாக வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி மக்ரோனி ஐட்டம் இதில் பண்ணலாம் கரெக்டுங்களா?
எல்லாமே பண்ணலாம். பட்டக்காரா சேவ் பண்ணுறது, முறுக்கு பண்ணுறது, உங்களுக்கு இடியாப்பம் பண்ணுறது, உங்களுக்கு பாஸ்தா பண்ணுறது எல்லாமே பண்ணலாம். நான் பண்ண முடியாது எதுவுமே கிடையாது உங்களுக்கு.
ஸோ இது மாதிரி நீட்டாக கழட்டி இது மாதிரி வாஷ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
க்ளீனாக வாஷ் பண்ணிடலாம். வாஷிங்லாம் ஒன்றுமே உங்களுக்கு இல்லை. ஜஸ்ட் ஹைட்ராலிக் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் வேறு.
அவ்வளோதான் விஷயம்.
இப்போ பார்த்தா அரிசி முறுக்கு பண்ணுறோம் பாருங்க. நான் உங்களுக்கு அரிசி முறுக்கு பண்ணிக்கலாம்.
அரிசியில் முறுக்கா?
நீங்கள் ஜஸ்ட் வச்சு லாக் பண்ணிட்டுங்க.
ஓகே
எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கும். நான் இப்போ நம்ம கடையில் வாங்கினா கூட உங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்காது.
ஓகே, பண்ணலாம்.
இது ஜஸ்ட் ஹைஜீனிக்காக நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாகவே பண்ணலாம். நம்ம அரிசி முறுக்குனா இது இப்போ நம்ம கடையில் வாங்குறது கூட உங்களுக்கு ஹைஜீனிக்காக இருக்காது. பழைய எண்ணெயெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க.
ஸோ இது அரிசி முறுக்கு.
அரிசி முறுக்கு எப்படி இருக்கு பாருங்க.
வா,
இப்போ கடையில் பார்க்குறது வந்து நம்ம பழைய எண்ணெயெல்லாம் போடுவாங்கண்ணா. நம்ம வீட்டில் ஹைஜீனிக்காக இருக்கும்.
ஆமாம்,
குழந்தைங்களுக்கு வயிறு வயிறுலாம் ஒன்றும் எதுவுமே பண்ணாது. ஃபுட்டெல்லாம் எதுவுமே ஃபுட் பாய்சன் ஆகாது, எதுவுமே ஆகாது உங்களுக்கு.
பண்ணாது கரெக்டுங்களா?
எல்லாமே நம்ம வீட்டில் ஃபுல்லாகவே ஃப்ரெஷ்ஷாக பண்ணலாம், ஹைஜீனிக்காகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் அதே மாதிரி வந்து வெரைட்டியாகவும் பண்ணலாம். குழந்தைங்க வந்து ஒரே கலரில் வந்து இடியாப்பமும் சரி முறுக்கும் சரி ஒரே ஒயிட்டில் கொடுத்தீங்கன்னா ப்ரௌனில் கொடுத்தீங்கன்னா ஒரே கலர்லாம் சாப்பிட மாட்டாங்க. கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஸோ வீடோட ஃபேனாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணி காமிச்சிருந்தாரு. சும்மாவே இந்த மாதிரி மிஷின்ஸ் நம்ம வச்சு கஷ்டப்படுறது பதிலாக லேட்டஸ்ட் டெக்னாலஜி மிஷின் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. நிறைய அட்டாச்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
இது மெயின் வந்து கையெல்லாம் வலிக்கும். நான் இது கை வலிக்கும், ஃபோர்ஸ் தரணும்.
ஆ ஆமாம் ஆமாம்,
குழந்தைங்க கூட பண்ண மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி இப்போ பேட்டரி மாடல்னு வச்சுக்கோங்க, அட்வான்ஸ் மாடல் பார்த்தா குழந்தைங்க விரும்பி அவங்களே வந்து இடியாப்பம் போடுவாங்க வீட்டில்.
பண்ணுவாங்க யார் யாரும் ஈஸியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தை கூட யூஸ் பண்ணலாம்.
இல்லை, கண்டிப்பாக
அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்குது. முக்கியமான விஷயத்துக்கு ஒரு என்ன ரேட்டு?
இது வந்து மார்க்கெட்டில் எடுத்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ரூபா வரணும் உங்களுக்கு.
ஓகே,
இப்போ யூடியூப் சப்ஸ்கிரைபர் வெறும் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
மூவாயிரத்தி நானூற்றி ரூபாய்க்கு இந்த செட் அப்படியே வந்துடும்.
நானூற்றி தொண்ணூத்தொம்பது செட் அப்படியே அசரிஸ் அப்படியே வரும்னா எட்டு அட்டாச்மெண்ட் வரும் உங்களுக்கு.
கரெக்டுங்களா? எட்டு அட்டாச்மெண்ட்ஸோட வந்துடும்.
ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது, லைஃப் லாங் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குண்ணா உங்களுக்கு.
Life long free service, one year replacement warranty.
Life long free service, one year replacement warranty இருக்குது.
One year replacement warranty. இப்போ இது வாங்கிட்டு போயிட்டு ஒரு எட்டு மாதத்துல ஆயிடுச்சுன்னா வேறு பீஸை மாற்றி கொடுத்துருவீங்க.
பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம் நான் உங்களுக்கு.
சூப்பரான விஷயம். ஏன்னா டெஃபினட்டாக யோசிப்பீங்க, என்னடா இது ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ் கொடுக்குறாங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கே, நம்பி வாங்கலாம்னு யோசிப்பீங்க. நம்பி வாங்கலாங்க. ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு பதினோராவது மாதம் இருபத்தொம்பதாவது நாள் ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட அந்த ஒரு நாள் வாரண்டி நீங்கள் கிளைம் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது ப்ராடக்ட் வாங்கி கொடுத்துருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சில டெஃபினட்டாக வந்து பார்த்து யூஸ் பண்ணுங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தான். கண்டிப்பாக எல்லா இல்லத்தரசிகளுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். இனிமேல் நீங்கள் யாரும் சமைக்க தெரியலன்னு சொல்ல வேணாம். உங்கள் வீட்டுக்கு வர மாப்பிள்ளைக்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஹஸ்பண்டுக்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சூப்பராக சமைச்சு போட்டு காட்டலாம். அதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் தான்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, ஃபங்க்ஷன் போகிறது நம்ம கிஃப்ட் பண்ணலாம் நம்ம.
ம் ஏன் ஒரு பிஸ்னஸ் பர்பஸை கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டு நிறைய சேல்ஸ் பண்ண நினைக்கிறீங்கன்னா அது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வாரண்டி இருக்குது, கேரண்டி இருக்குது, ப்ரைஸ் இருக்கு, எல்லாமே பட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண நினைச்சீங்கன்னா கீழே கார்டு கொடுக்குற மறக்காம கார்டு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அட்வான்ஸ் this பேர் முத்துஜன். டாடா.